ukraine Russia இடையே ஏற்பட்ட அதிரடி மாற்றம், மோடி மேஜிக் பலித்தது. russia மற்றும் ukraine இடையே கடந்த 2022ஆம் ஆண்டு போர் தொடங்கியது. அன்று முதல் இன்று வரை போர் தீவிரமாக நடைபெற்று வருகிறது. இதற்கு காரணம் நாட்டோ நாடுகளின் கூட்டமைப்பில் ukraine சேருவதற்கு முடிவு செய்தது. russia ukraine ஐ நாட்டோ அமைப்பில் சேருவதற்கு எதிர்ப்பு தெரிவித்தது. எனினும் ukraine NATO அமைப்புடன் இணைய தயாரானது. ukraine தலைநகர் கீவை மற்றும் கார்கிவ் நகரங்களை குறிவைத்து ரஷ்ய ராணுவம் தாக்குதல் நடத்தியது. இதற்கு ukraine தரப்பிலும் எதிர்த்தாக்குதல் நடத்தப்படுகிறது. russia மற்றும் ukraine இடையே நடைபெற்று வரும் இந்த போரில் இந்திய மாணவர்கள் உள்பட ஏராளமானோர் கொல்லப்பட்டனர். இதனால் உலக நாடுகள் மத்தியில் பதற்றம் அதிகரித்து வருகிறது. ஏவுகணை, பீரங்கி போன்ற ஆயுதங்களின் சத்தம் இரு நாட்டு நகரங்களிலும் எதிரொலிக்கின்றன. அதே சமயம் russia மீது ஆழமான தாக்குதலை நடத்துவதற்கு zelensky America உள்ளிட்ட சில நாடுகளில் அனுமதி கேட்டார். ஆனால் அமெரிக்க அதிபர் ஜோ பைடன் இதுகுறித்து எதுவுமே பேசவில்லை. அதாவது அனுமதி கொடுக்கப்படவில்லை என்றுதான் கூற வேண்டும். முன்னதாக russia மீது ஏவுகணை தாக்குதல் திட்டமிடும் நாடுகள் மீது போர் தொடுப்பதாக ரஷ்ய அதிபர் விளாடிமிர் putin எச்சரிக்கை விடுத்திருந்தார். இதனால் உலக நாடுகள் மத்தியில் மீண்டும் பரபரப்பு ஏற்பட்டது. இந்த போரை முடிவுக்கு கொண்டு வருவதற்கு இந்தியா, அமெரிக்கா உள்ளிட்ட நாடுகள் முயற்சி செய்கின்றன. எனினும் போர் முடிவுக்கு வந்தபாடில்லை. பிரதமர் மோடி கடந்த ஜூலை மாதம் russia வுக்கும் கடந்த சில வாரங்களுக்கு முன்பு ukraine சுற்றுப்பயணம் மேற்கொண்டு அந்த நாட்டு அதிபர்கள் விளாடிமிர் மற்றும் zelensky யை சந்தித்து பேசினார். போர் விஷயத்தில் இரு நாடுகளும் இறங்கி வந்தால் நன்றாக இருக்கும். russia ukraine சமாதான பேச்சுவார்த்தையில் மத்தியஸ்தராக செயல்பட இந்தியா தயாராக இருக்கிறது என்று தெரிவித்தார். இதனைத் தொடர்ந்து கடந்த 2 வாரங்களுக்கு முன்பு ரஷ்ய அதிபர் putin இந்தியாதான் மத்தியில் இருந்து அமைதி பேச்சுவார்த்தை நடத்த வேண்டும் என கூறியிருந்தார். இதேபோல ukraine அதிபர் zelensky யும் போரை நிறுத்த இந்தியா போன்ற அமைதியை விரும்பும் நாடுகளால் தான் முடியும் என கூறியிருந்தார். இந்தியாவின் தேசிய பாதுகாப்பு ஆலோசகர் அஜித் தோவல் ரஷ்ய அதிபர் விளாடிமிர் putin ஐ செப்டம்பர் 12ஆம் தேதியன்று செயின்ட் பீட்டர்ஸ்பர்க் நகரில் சந்தித்தார். இந்த நிலையில் russia மற்றும் ukraine ராணுவத்தினரால் சிறைப்பிடிக்கப்பட்டவர்கள் ஒப்பந்த முறையில் கைமாற்றிக் கொள்ளப்பட்டனர். ரஷ்ய வீரர்கள் 203 பேரை ukraine ராணுவம் சிறைபிடித்து வைத்திருந்தது. இதேபோல ukraine வீரர்களையும் russia சிறைபிடித்திருந்தது. இந்த நிலையில் russia மற்றும் ukraine இடையே சிறைபிடிக்கப்பட்டவர்களை விடுவிப்பது தொடர்பாக பேச்சுவார்த்தை நடத்தப்பட்டு வந்தது. இதற்கிடையே தற்போது russia தரப்பில் பிடித்து வைக்கப்பட்டிருந்த 103 ukraine வீரர்கள் விடுவிக்கப்பட்டனர். இதேபோல ரஷ்ய வீரர்கள் 203 பேரையும் ukraine விடுவித்திருக்கிறது. இது உலக நாடுகள் மத்தியில் ஆச்சரியத்தை ஏற்படுத்தியிருக்கிறது. இது இந்திய பாதுகாப்பு ஆலோசகர் அஜித் தோவல் ரஷ்ய அதிபரை சந்தித்து சில நாட்களில் நடந்தது என்பதால் உலக நாடுகள் இந்தியாவை ஆச்சரியத்துடன் பார்த்து வருகிறார்கள்.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் TNnews24 digital பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும்.